Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான tomato mushroom gravy வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கருவேப்பிலை வந்து தனியாக ஒரு பாக்ஸில் வந்து எடுத்து வச்சிடலாம். கொத்தமல்லி புதினா வந்து நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு பாக்ஸில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன் மந்த் ஆனாலும் அப்படியே இருக்கும். ஸோ அரைக்கீரை வந்து நாளைக்கு வந்து செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த tomato mushroom gravy வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ மஷ்ரூம் வந்து நல்லா வாஷ் பண்ண பிறகு சால்ட்டு போட்டு நல்லா பாயில் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோ வந்து ஒரு நாலு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ண பிறகு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி வச்சிடலாம். டொமேட்டோ வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம சமைச்சாலும் கூட கிட்ஸ் வந்து பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம டொமேட்டோவை அரைச்சிடலாம். ஆனியன் வந்து ஒரு நாலு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு தேவையான ஆனியன் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதுவும் வந்து சாப் பண்ணி வச்சிடலாம். சட்டியில் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு சாப் பண்ண ஆனியன் வந்து சேர்த்துடலாம். ஸோ கையில் வச்சுட்டே வந்து வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ஸ்டாண்டில் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். பிரியாணிக்கு வந்து ஆனியன் நல்லா ப்ரௌன் கலர் வதங்குற மாதிரி இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ தான் வந்து மஷ்ரூம் கூட ஆனியன் சாப்பிடக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மசாலாவை ஆட் பண்ணிடலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இந்த மஷ்ரூம் கிரேவியில் வந்து பெப்பர் வந்து நம்ம சேர்க்காம செய்கிறதுனால காரம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். காரமாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்காக சுகர் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணக்குள்ள ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி வந்து மஷ்ரூம் கிரேவி வந்து பெப்பரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க. ஸோ இந்த மெத்தடில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோ வந்து அரைச்சி போட்டு கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சால்ட்டு வந்து கொஞ்சம் பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஆனியன் வந்து வதங்கிருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச டொமேட்டோவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக வந்து அரைச்சி வச்ச டொமேட்டோ வந்து எடுத்து வச்சிடலாம். சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் வந்து சேர்த்தாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா வந்து கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு வந்து பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் எடுத்து போட்டுடலாம்.
மஷ்ரூம் வந்து நம்ம கடையில் வாங்கக்குள்ள கொஞ்சம் பார்த்து வந்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பழைய மஷ்ரூமாக இருந்தால் சமைச்சா கொஞ்சம் பாய்சன் ஆகிடும். ஸோ அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷான மஷ்ரூமாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க.
டெய்லி ரொட்டீனாக வந்து நம்ம இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம ஹெல்த்தையும் வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இந்த மஷ்ரூம் கிரேவி வந்து செஞ்சு முடித்த பிறகு சிக்கனில் வந்து நம்ம டொமேட்டோ சிக்கன் கிரேவி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட் கலர் போடாமலேயே வந்து நல்லா கலராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. டயட்டில் இருக்கிறவங்க கூட வந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தேர்ட்டி ப்ளஸ்னாலே வந்து நம்ம ரைஸ் வந்து ரொம்ப எடுத்துக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நைட்லேயும் வந்து ரைஸ் சாப்பிடக்கூடாது. ரைஸை வந்து கம்மி பண்ணிவிட்டு இது மாதிரி mushroom, so next vegetables, fruits வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க.
இது வந்து புரோட்டா சப்பாத்திக்கெலாம் நம்ம வந்து இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராவல் பண்ணக்குள்ளேயே நம்ம வந்து சப்பாத்தியில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து காலேஜ்க்கு ஸ்கூலுக்குலாம் வந்து கிட்ஸ்க்கு இதுமாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதில் வந்து சுகர் சேர்த்துருக்கிறதுனால ஸ்வீட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், காரமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கிரேவி வந்து நம்ம ஒரே மாதிரி வந்து செய்யாமல் இந்த மாதிரி வெரைட்டியாக வந்து செஞ்சு கொடுத்தா கிட்ஸும் வந்து நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேப்சிகம் இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். மஷ்ரூமை வந்து நல்லா வந்து டூ த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா மண் இருக்கும். தண்ணியில் வந்து சால்ட்டு வந்து போட்ட பிறகு மஷ்ரூமை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு இது மாதிரி சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். ரைஸே வந்து டெய்லியும் வந்து கிட்ஸ்க்கு கொடுக்காம இது மாதிரி மஷ்ரூம் கிரேவி இல்லைனா வந்து பன்னீரில் இந்த மாதிரி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணி கொடுத்து அனுப்புங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ் வந்து நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்ச பிறகு நாமளும் வந்து இதையே வச்சுட்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரைஸ் எடுத்துக்காமல் சப்பாத்தி இது மாதிரி மஷ்ரூம் கிரேவிலாம் வந்து சாப்பிட்டாக்கா ரொம்ப நேரம் வந்து பசிக்காது. ஸோ கேன்சர் வராமல் வந்து தடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து மஷ்ரூம் வந்து அடிக்கடி எடுத்துக்குங்க. ஸ்டவ் வந்து ஹையில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா கிளறி விட்ட பிறகு அந்த மசாலாவில் வந்து ரைஸ் போட்டு வந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மஷ்ரூம் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த நேரத்தில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. இந்த மஷ்ரூம் கிரேவியில் வந்து ஸ்பெஷலே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து லாஸ்ட்டில் வந்து சேர்க்குறது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்குங்க. ஸோ அதோட ஸ்மெல்லோட சாப்பிடக்குள்ளே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மஷ்ரூம் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொத்தமல்லி வந்து நல்லா வாஷ் பண்ண பிறகு இந்த மாதிரி கத்தியால் வந்து சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டில் வந்து நம்ம கொத்தமல்லி சேர்க்கக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் கலர் மாறாமல் இருக்கும். ஸோ முதல்லே வந்து நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டாக்கா கலர் வந்து மாறிடும். ஸோ அதனால் வந்து கடைசியில் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாசனையும் வந்து நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இறக்கிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து நல்லா இந்த மாதிரி கரண்டியால் மிக்ஸ் பண்ண பிறகு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. செமையான பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு க்ரீன் சில்லி வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நல்லா கீறிட்டு சேர்த்துக்குங்க. ஸோ இது கூட சேர்த்து சாப்பிட்டாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சிக்கன் கொஞ்சமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வந்து ஃப்ரை பண்ணி வச்சிடலாம். நேற்று வந்து சிக்கன் குழம்பு வந்து செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து சிக்கன் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
சிக்கன் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாத்திரம் வந்து கொஞ்சமாக இருக்குது, அது வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டாக்கா வேலை வந்து முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரம் வந்து சேர்த்து வச்சு விளக்குனாக்கா கை வலி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சமைச்சு முடித்த பிறகே வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டாக்கா கொஞ்சம் வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இன்றைக்கி என்ன சமைச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு ஸ்டவ்வையும் வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து கிச்சனை வந்து நல்லா க்ளீனாக வச்சா தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு வாட்டி நம்ம சமைக்கக்குள்ளே நல்லா சுத்தமாக இருக்கும்.
அடிக்கடி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செஞ்சு தரதை விட இந்த மாதிரி போன்லெஸ் சிக்கனில் வந்து இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து எக் ரைஸ் வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம சிக்கன் செஞ்சு முடிச்ச பிறகு எக் ரைஸ் வந்து செஞ்சு கொடுத்துட்டா பாப்பா வந்து சாப்பிட்டுப்பா. ஸோ நமக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக புளி சாதம் வந்து செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து மஷ்ரூம் கிரேவி வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் chilli powder, garam masala, so next வந்து மஞ்சள்தூள், சால்ட்டு வந்து நல்லா சிக்கனில் வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆயில் வந்து நல்லா ஹீட்டான பிறகு சிக்கனை எடுத்து போட்ட பிறகு டொமேட்டோ வந்து அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம்.
இது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனில் வந்து மசாலா போடக்குள்ளே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்த்து போட்டுக்குங்க. டேஸ்ட்டுக்காக லெமன் இருந்தால் பிழிஞ்சு விட்டுக்குங்க. ஸோ என் tomato சிக்கன் கிரேவி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.